உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஸ்ரீரங்கம் கோவிலில் நடைபெற்ற சித்திரை திருவிழா கொடியேற்றம் வீடியோ தாங்க. ஸ்ரீரங்கம் என்றாலே வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் வெகு நாட்கள் திருவிழா தாங்க. அந்த வகையில் இப்போ தான் ஆதி பிரம்மோற்சவம் எனப்படும் பங்குனி திருவிழா வெகு விமரிசையாக நடந்து முடிந்தது. இப்போ அடுத்து வந்து சித்திரை திருவிழா கொடியேற்றம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றதுங்க. இந்த சித்திரை திருவிழா ஸ்ரீரங்கம் கோவிலில் விருப்பன் திருவிழா என கொண்டாடப்படுகிறது. பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் முக்கிய நிகழ்வாக வர ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி கருட சேவை நடக்குதுங்க. அதே போல் வர ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நம்பெருமாள் நெல்லளவை கண்டருளும் வைபவமும், ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து நம்பெருமாள் தங்க குதிரை வாகனத்தில் வையாளி கண்டருளும் பிரம்மாண்ட விழாவும் நடைபெறுகிறதுங்க. முக்கிய விழாவான சித்திரை தேரோட்டம் வருகிற ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஆறு மணிக்கு ஸ்ரீரங்கம் கோவிலில் தேர் வடம்பிடித்தல் நிகழ்வு நடைபெறுதுங்க. இதுதாங்க சித்திரை திருவிழாவோட இது. இந்த சித்திரை திருவிழா ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது குறித்து ஸ்ரீரங்கம் கோயில் தலைமை அர்ச்சகர் சுந்தர் பட்டர் கூறிய கருத்துக்களும் இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்கு. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே, காவிரிநல் நதிப்பாயும் கண்ணபுரத்தின் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாளில் மங்களாசாசனம். எல்லாரும் வந்து அடி வணங்கக்கூடிய ஒரே திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். அதனால்தான் பிரபந்தத்தை தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, எல்லாத்தையும் படைத்தவர் இவர் ஒருத்தர் தான், சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணான ரங்கநாத சுவாமி தான். அதனால கொண்டாடக்கூடிய திவ்ய தேசங்கள்ல ஸ்ரீரங்கம் பிரதானமானது. இந்த பிரதானமான திவ்ய தேசம் எதுக்குன்னா, மற்ற கோவிலுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னா ஆகமமாகட்டும், பிரபந்தமாகட்டும், வேதமாகட்டும், இவர் ஒவ்வொன்றும் சிறப்பா நடக்கிறதுக்கு மற்ற கோவில் நடந்தாலும் நடக்கினாலும் ஸ்ரீரங்கத்தை நடந்தால் அது எல்லா திவ்ய தேசம் நடந்த மாதிரி ஒரு விசேஷ அனுகிரகம் பண்ணக்கூடிய பெருமாள் தான் ஸ்ரீரங்கம் பெருமாள். அதுல பிரம்மோற்சவம் அப்படின்னாவே மக்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா பெருமாளுக்கு என்ன சந்தோஷம்னா, தன்னை வந்து பார்க்க முடியாதவாளுக்கும் தாம் போய் அனுகிரகம் பண்றார். அதுல இந்த சித்திரை பிரம்மோற்சவம் விசேஷமா கொண்டாடுறோம். இந்த கோவில்ல வரவா அத்தனை பேரும் இந்த பத்து நாளும் நீங்க எங்க திரும்பினாலும் கோவிந்தா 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 தான். படிப்புங்கிறது எல்லா விஷயமான ஞானம் கிடையாது. ஆனா பெருமாளை வந்து தான் வாயால, அதனால சகசநாமமே அதான் சொல்றார். ஆயிரத்தி எட்டு திருநாமங்கள் சொல்லும் போது ஏதாவது ஒரு திருநாமங்கள் ஒரு நாள் சொன்னா கூட அந்த அந்த ஆத்மாவை காப்பாத்துறேன்னு சொல்லி பகவான் பரமாத்மா பிராமிஸ் பண்ணிருக்கார், சத்தியம் பண்ணிருக்கார். அதுல இந்த கோவிந்தாங்கிற நாமத்துக்கு மட்டும் மிக சிறப்பா சொல்லிருக்கான். இந்த ஒரு வார்த்தை சொன்னாவே ஆழ்வார்கள் மங்களாசாசனே சொர்க்கமே நரகமாகுங்க, நரகமே சொர்க்கம். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் சொர்க்கம் சொல்லுவோம், ஆனா நரகமே சொர்க்கமாகுமா அந்த ஒரு வார்த்தை சொன்னாவே. அப்படியாப்பட்ட ஒரு விசேஷமான நாள்ல இங்க வரக்கூடிய ஜனங்கள் மொத்த பேரும் எந்த பக்தி பூர்வமாக கிடையாது. ஞானம் ஞான மார்க்கம், வைராக்கிய மார்க்கம், நிறைய மார்க்கங்கள் சொல்றான். அதுல இது ஒரு மார்க்கம் என்ன, முழுமையா தன்னை அர்ப்பணிச்சுக்கிறது. அந்த அர்ப்பணிப்புல ஒரு வார்த்தை நல்ல வார்த்தைகள் சொல்றது. அதுல கோவிந்தான் திருநாமத்தை சொல்லி இந்த ஊர்ல இந்த பிரம்மோற்சவம் மிக சிறப்பா நடக்கிறது. அதுல இன்னைக்கு வந்து துஜாரோகம் சொல்லுவோம், கொடி ஏறுதல். கொடி ஏறுதல் எதுக்குன்னா இது உலகத்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு. இந்த கோவில்ல இன்னைக்கு இந்த உற்சவம் சித்திரை உற்சவம் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக கொடி ஏற்றம் சொல்லுவோம். அதை இன்னைக்கு கருட கொடின்னு சொல்லுவோம். அந்த கருட கொடி ஏற்றி திருவிழாவை ஆரம்பிச்சிருக்கோம். வரப்போற நாள் முழுக்க ஒவ்வொரு விதமான வாகனங்கள், ஒவ்வொரு விதமான அலங்காரங்களோட பெருமாள் திருவீதி மண்டபங்கள்லாம் போக போறார். கடைசி நாள் வந்து தேர் ரதம் சொல்லுவோம், சித்திரை தேர். அந்த சித்திரை தேர்ல பெருமாள் எழுதி சித்திரை வீதி வலம் வந்து பக்தர்கள் அருளால் பாய்கிறார். கடைசி நாள் தீர்த்தவாரியோட இந்த உற்சவங்கள் சிறப்பாக நடைபெறுது. எல்லா ஜனங்களும் இங்கு வந்து சேவித்தாலும் சரி, இந்த தொலைக்காட்சி மூலம் சேவித்தாலும் சரி, அவளுக்கும் அதே கருணையை தரத்துக்கு பகவான் காத்துட்டு இருக்கார். எல்லாரும் எல்லா நலன்களும் பெறணும்னு அடியேனும் பிரார்த்திக்கிறேன்.
தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே, காவிரினல் நதிப்பாயும் கண்ணபுரத்தின் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாளில் மங்களாசாசனம். எல்லாரும் வந்து அடி வணங்கக்கூடிய ஒரே திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். அதனால்தான் பிரபந்தத்தை தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, எல்லாத்தையும் படைத்தவர் இவர் ஒருத்தர் தான், சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணான ரங்கநாத சுவாமி தான். அதனால கொண்டாடக்கூடிய திவ்ய தேசங்கள்ல ஸ்ரீரங்கம் பிரதானமானது. இந்த பிரதானமான திவ்ய தேசம் எதுக்குன்னா, மற்ற கோவிலுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னா ஆகமமாகட்டும், பிரபந்தமாகட்டும், வேதமாகட்டும், இவர் ஒவ்வொன்றும் சிறப்பாக நடக்கிறதுக்கு மற்ற கோவில் நடந்தாலும் நடக்கினாலும் ஸ்ரீரங்கத்தை நடந்தால் அது எல்லா திவ்ய தேசம் நடந்த மாதிரி ஒரு விசேஷ அனுகிரகம் பண்ணக்கூடிய பெருமாள் தான் ஸ்ரீரங்கம் பெருமாள். அதில் பிரம்மோற்சவம் அப்படின்னாவே மக்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா பெருமாளுக்கு என்ன சந்தோஷம்னா, தன்னை வந்து பார்க்க முடியாதவாளுக்கும் தாம் போய் அனுகிரகம் பண்றார். அதுல இந்த சித்திரை பிரம்மோற்சவம் விசேஷமா கொண்டாடுறோம். இந்த கோவில்ல பரவா அத்தனை பேரும் இந்த பத்து நாளும் நீங்க எங்க திரும்பினாலும் கோவிந்தா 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 தான். படிப்புங்கிறது எல்லா விஷயமான ஞானம் கிடையாது. ஆனா பெருமாளை வந்து தான் வாயால், அதனால சகசநாமே அதான் சொல்றார். ஆயிரத்தி எட்டு திருநாமங்கள் சொல்லும் போதும் ஏதாவது ஒரு திருநாமங்கள் ஒரு நாள் சொன்னா கூட அந்த அந்த ஆத்மாவை காப்பாத்துறேன்னு சொல்லி பகவான் பரமாத்மா ப்ராமிஸ் பண்ணிருக்கார், சத்தியம் பண்ணிருக்கார். அதுல இந்த கோவிந்தாங்கிற நாமத்துக்கு மட்டும் மிக சிறப்பா சொல்லிருக்கான். இந்த ஒரு வார்த்தை சொன்னாவே ஆழ்வார்கள் மங்களாசாசனே சொர்க்கமே நரகமாகுங்க, நரகமே சொர்க்கம். நம்மளாம் நினைச்சிருக்கோம் சொர்க்கம் சொல்லுவோம், ஆனா நரகமே சொர்க்கமாகுமா அந்த ஒரு வார்த்தை சொன்னாவே.
அப்படியாப்பட்ட ஒரு விசேஷமான நாளில் இங்கே வரக்கூடிய ஜனங்கள் மொத்த பேரும் எந்த பக்தி பூர்வமாக கிடையாது. ஞானம் ஞான மார்க்கம், வைராக்கிய மார்க்கம், நிறைய மார்க்கங்கள் சொல்கிறான். அதில் இது ஒரு மார்க்கம் என்ன, முழுமையாக தன்னை அர்ப்பணிச்சுக்கிறது. அந்த அர்ப்பணிப்புல ஒரு வார்த்தை நல்ல வார்த்தைகள் சொல்றது. அதில் கோவிந்தான் திருநாமத்தை சொல்லி இந்த ஊரில் இந்த பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக நடக்கிறது. அதில் இன்னைக்கு வந்து துவஜாரோகணம் சொல்லுவோம், கொடி ஏறுதல். கொடி ஏறுதல் எதுக்குன்னா இது உலகத்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு. இந்த கோவிலில் இன்னைக்கு இந்த உற்சவம் சித்திரை உற்சவம் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக கொடியேற்றம் சொல்லுவோம். அதை இன்னைக்கு கருட கொடின்னு சொல்லுவோம். அந்த கருட கொடி ஏற்றி திருவிழாவை ஆரம்பிச்சிருக்கோம். வரப்போகிற நாள் முழுக்க ஒவ்வொரு விதமான வாகனங்கள், ஒவ்வொரு விதமான அலங்காரங்களோட பெருமாள் திருவீதி மண்டபங்கள்லாம் போக போகிறார். கடைசி நாள் வந்து தேர் ரதம் சொல்லுவோம், சித்திரை தேர். அந்த சித்திரை தேரில் பெருமாள் ஏழி சித்திரை வீதி வலம் வந்து பக்தர்கள் அருளால் பாய்க்கிறார். கடைசி நாள் தீர்த்தவாரியோட இந்த உற்சவங்கள் சிறப்பாக நடைபெறுது. எல்லா ஜனங்களும் இங்கு வந்து சேவித்தாலும் சரி, இந்த தொலைக்காட்சி மூலம் சேவித்தாலும் சரி, அவளுக்கும் அதே கருணையை தரத்துக்கு பகவான் காத்துட்டு இருக்கார். எல்லாரும் எல்லா நலன்களும் பெறணும்னு அடியேனும் பிரார்த்திச்சுக்கிறேன்.